மாயாண்டி சுவாமிகள் ஒருமுறை மதுரையில் இருந்து மானாமதுரைக்கு ரயிலில் பயணித்தார். குடும்ப வாழ்க்கையில் உழந்து கொண்டிருக்கும் மனிதர்கள்தான் டிக்கெட் எடுத்து பயணிப்பார்கள். மகான்களுக்கு ஏது டிக்கெட்? சித்தம் போக்கு சிவம் போக்கு என்பதாக சுவாமிகள் ஒரு மூலையில் கண்களை மூடிக்கொண்டு தியானத்தில் அமர்ந்திருந்தார். ரயில் வேகமெடுத்துப் போய்க் கொண்டிருந்த போது வெள்ளைக்கார டிக்கெட் பரிசோதகர் ஒருவர் வந்து அனைவரிடமும் சோதனை செய்து கொண்டிருந்தார். மாயாண்டி சுவாமிகளிடம் வந்து டிக்கெட் டிக்கெட் என்று கேட்டார். சுவாமிகளிடம் இருந்து பதில் இல்லை. தியானத்தில் இருந்த சுவாமிகளை வலுக்கட்டாயமாக எழுப்பி டிக்கெட் இங்கே என்று கடுமையான குரலில் கேட்டிருக்கிறார். மாயாண்டி சுவாமிகளின் முகத்தில் புன்சிரிப்பைத் தவிர வேறு பதில் இல்லை. பிறகு கண்களை மூடி தியானத்தில் ஆழ்ந்தார். கடுப்பான வெள்ளைக்கார பரிசோதகர் இவரை எப்படியாவது தண்டிக்க வேண்டும் என்ற முடிவுடன் அடர்ந்த ஒரு காட்டுப் பிரதேசத்தில் அபாயச் சங்கிலியை பிடித்து இழுத்து ரயிலை நிறுத்தினார். உடன் இருந்த பல பயணிகள் கேட்டுக்கொண்டும் அவர்களின் வேண்டுகோளை மதிக்காமல் சுவாமிகளை பிடித்து இழுத்து வெளியே தள்ளினார் பரிசோதகர். கொடிய மிருகங்கள் உலவும் ஆள் அரவமே இல்லாத அத்துவான காடு அது. வருத்தமும் கோபமும் மகான்களுக்கு ஏது? எதைப் பற்றியும் கவலைப்படாமல் சற்றுத் தொலைவு நடந்து சென்று அங்கிருந்த பிரமாண்ட ஆல மரத்தின் அடியில் அமர்ந்து தியானத்தைத் தொடர்ந்தார். சுவாமிகளை விட்டுச் செல்லப் போகிறோமே என்கிற பரிதாபத்துடன் பயணிகளான அவரின் பக்தர்கள் சிலர் கண்களில் நீர் கசிய பார்த்துக் கொண்டிருந்தனர். ரயில் மீண்டும் புறப்படுவதற்காக விசில் ஊதப்பட்டது. பச்சை கொடி காட்டப்பட்டது. ஆனால் ரயில் புறப்படுவதாக இல்லை. எப்படி புறப்படும்? அகிலத்தையே இயக்கும் வல்லமை கொண்ட ஒரு மகானை இப்படி நிற்கதியாய் தவிக்க விட்டுவிட்டு எப்படி அந்த ரயில் புறப்படும்? நெடுநேரத்துக்கு ரயிலை பரிசோதித்துப் பார்த்தும் அது புறப்படுவதாகத் தெரியவில்லை. ரயில்வேயில் பணிபுரியும் ஒரு ஊழியருக்கு மட்டும் இதன் காரணம் புரிந்தது. சுவாமிகளை இறக்கிவிட்டதனால்தான் இப்படி அவஸ்தைப்படுகிறோம். வாருங்கள், அவரிடம் போய் மன்னிப்பு கேட்டு அவரையும் அழைத்து வந்து ரயிலை கிளப்புவோம் என்று சொல்ல வண்டியின் டிரைவர் உட்பட சில பணியாளர்களும் பயணிகளும் ஆலமரத்தின் அருகே சென்றனர். தியானத்தில் இருந்த சுவாமிகள் திடீரென கண் திறந்தார். என்ன அப்பு, கூட்டமா வந்திருக்கீங்க, வண்டி மானாமதுரைக்குப் போகணுமா என்று கேட்டார் புன்னகையுடன். அனைவரும் டிக்கெட் பரிசோதகரின் செயலுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு, ஆமா சாமி, மானாமதுரைக்குப் போகணும், இந்த இடம் பயங்கரமான காடாயிருக்கு, பல பேரு குடும்பம் குட்டியோடு இருக்கும் என்று கெஞ்சி குரலில் சொல்ல, அப்படியா, இதோ வந்திட்டேன் அப்பு என்றபடி துள்ளி குதித்து ஓட்டமாக கிளம்பிய சுவாமிகள் வண்டியில் ஏறிக்கொண்டார். ஒரு மூலையில் அமர்ந்து தியானத்தைத் தொடர்ந்தார். இறங்கி வந்தவர்கள் அனைவரும் ஏறிக்கொள்ள அடுத்த வினாடியே எந்த மக்கரும் செய்யாமல் ரயில் பெரும் சத்தத்துடன் கிளம்பியது. மானாமதுரை வந்தது. சுவாமிகளை வலுக்கட்டாயமாக இறக்கிவிட்ட அந்த வெள்ளைக்கார டிக்கெட் பரிசோதகர் ஓட்டமும் நடையுமாக வந்து சுவாமிகள் பிளாட்பாரத்தை விட்டு வெளியே போவதற்குள் அவரது திருப்பாதங்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். இப்படி சுவாமிகள் செய்த சித்து வேலைகளை நிறைய சொல்லலாம். மாயாண்டி சுவாமிகளின் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள் எண்ணற்றவை.
மதுரைக்கு அருகே ஒரு சிறு கிராமத்தில் ராமசாமி என்கிற அந்தணர் தன் இல்லாளுடன் வசித்து வந்தார். இந்த தம்பதிக்கு 9 குழந்தைகள். ஒரு நாள் இவர்கள் இல்லத்துக்கு எழுந்தருளினார் மாயாண்டி சுவாமிகள். தம்பதியரை ஆசிர்வதித்து, உங்களுக்கு 10வதாக ஒரு பிள்ளை பிறப்பான். உலகம் மேன்மை அடைவதற்கு வேள்விகள் செய்வான். மாதா புவனேஸ்வரியின் அருளை பூரணமாகப் பெறுவான். அவன் சிறு பிராயம் வரை அவன் உங்களிடம் இருப்பான். பிறகு அவன் இந்த உலகத்துக்கே சொந்தமாவான். அவனுக்கு சுப்பிரமணியம் என்று பெயர்வை என்று சொல்லிப் போனார். அதன்படி ராமசாமி தம்பதிக்கு 10வது பிள்ளையாகப் பிறந்த சுப்பிரமணியனே ஸ்ரீசாந்தானந்த சுவாமிகளானார். மாயாண்டி சுவாமிகளின் திருவாக்குப்படி மாதா புவனேஸ்வரியின் அருளுக்குப் பாத்திரமானார். சேலம், புதுக்கோட்டை, சென்னை, சேலையூர் போன்ற இடங்களில் சந்தாசம் அமைத்து மாபெரும் வேள்விகள் நடத்தி சித்து ஆனதை பக்தர்கள் அறிவார்கள்.